கமிட்டி ரீகோ தம்பி ரீகோ, எதுக்கு அந்த கேப் போடுறது போட்டு வச்சிருக்கீங்க?
Welcome back S three vlogs. இன்றைக்கி நம்ம விளாக்ல என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டோட வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு ஜல்லிக்கட்டு புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை பக்கத்தில் இருக்க தச்சங்குறிச்சி கிராமத்தில் தாங்க நடத்துனாங்க. இந்த மாபெரும் ஜல்லிக்கட்டில் ஃபஸ்ட்டு தச்சங்குறிச்சி கோயில் காளையை வாடிவாசல் அவுத்து விட்டாங்க. அதுக்கப்புறம் பல ஊர்கள்லேருந்து வந்த காளைகள் எல்லாம் வாடிவாசலில் ஒன்று ஒன்றா களம் இறங்குச்சு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா முன்பதிவு செய்யப்பட்ட காளைகளை மட்டும்தான் ஜல்லிக்கட்டுக்கு அனுமதி கொடுத்தாங்க. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு காளைகளுக்கும் ப்ராப்பராக மெடிக்கல் டெஸ்ட் எடுத்து அப்ரூவல் ஆனதுக்கு அப்புறம் தான் வாடிவாசலில் மாடுகள் எல்லாம் போட்டியில் களம் கண்டுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூறு ஜல்லிக்கட்டு காளைகள், முந்நூறு மாடுபிடி வீரர்கள் பங்கேற்று பிரம்மாண்டமாக இந்த ஜல்லிக்கட்டு போட்டியை நடத்தினாங்க. பல்வேறு பார்வையாளர்கள் இந்த ஜல்லிக்கட்டை பார்க்க ஆர்வமாக வந்தாங்க. ஜல்லிக்கட்டு போட்டியில் வெற்றி பெற்ற அந்த மாடுகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பல்வேறு விதமான பிரைஸுகள்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே
மாடு புடி, நேரில் நின்னு புடி, புடிச்சிரு, மாட்டை பிடிச்சாரு. சூப்பர் சூப்பர், அழகா போயிடுச்சு.
காவல்துறை உங்கள் நண்பன்னு எல்லாரும் சொல்கிறத கேட்டிருப்போம். ஆனால் இங்கே உண்மையிலேயே ஒரு காவல் அதிகாரி மக்கள் எல்லாருக்கும் நண்பனாக இருந்து கூட்டத்தை பராமரித்து சூப்பராக நடத்திட்டு இருக்காங்க. வாங்க அந்த காவல் அதிகாரிகிட்ட பேசலாம்.
ஒரு எண்ணூறு மாடு கிட்ட வந்து மாட்டு பந்தயம் நடக்குது, ஜல்லிக்கட்டு நடக்குது. கூட்டம் நிறையா இருக்குது, கூட்டங்கள் நிறையா இருக்குது. இந்த சுற்று வட்டாரத்துக்கு பா இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு முதல் ஜல்லிக்கட்டு இங்கே தான் நடக்குது. தச்சங்குறிச்சிங்கிற இடத்துல புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்குது. சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் பாதுகாப்பு அலுவலில் நிறைய காவல்துறை இருக்கிறோம். அங்கங்கே பொதுமக்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்கோம். நல்லபடியாக சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஜல்லிக்கட்டுங்கிறது சிறப்பாக நடந்துக்கிட்டு இருக்கு. இது போக்குவரத்து எல்லாம் சரி பண்ணி நாங்கள் மக்களுக்கு இடையூறு இல்லாமல் சென்று வர்றதுக்கு நாங்கள் வழி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாடுகளை ஏற்றிட்டு போகிற வண்டிகளையும் சரி, மக்கள் போக்கு போக்குவரத்துக்கும் சரி, இடையூறு இல்லாமல் நல்லபடியாக செஞ்சு.
போறாங்க. நல்ல மாடு மாடு அழகான மாடு, சூப்பர், அழகா சூப்பர், சூப்பர் மாடு. ஓகே, மாடு வெற்றி பெற்றது. மாடு அதனால பரிசு வாங்கிக்க. கந்தர்வக்கோட்டை எக்ஸ் ஒன்றிய கழக செயலாளர் ஏ நாராயணசாமி மாடு. மாட்டின் பெயர் கரிகாலன். மாட்டின் பெயர் கரிகால பெருவளத்தான். கந்தர்வக்கோட்டை எக்ஸ் ஒன்றிய கழக செயலாளர் ஏ நாராயணசாமி மாடு. மாடு ரிட்டர்ன் எச்சரிக்கையா இருங்க. மாடை ஓட்டிட்டு போப்பா, மாடை ஓட்டிட்டு போ.
மக்களோட பாதுகாப்பு கருதி ஐநூறுக்கும் மேலான போலீஸ் காவலுக்கு இருந்தாங்க. இந்த ஜல்லிக்கட்டு தச்சங்குறிச்சி கிராமத்தில் இருக்க விண்ணேற்பு அன்னை ஆலய புத்தாண்டு திருவிழா முன்னிட்டு அந்த கிராம மக்கள் எல்லாரும் சிறப்பாக ஒன்று கூடி சூப்பராக நடத்துனாங்க. புதுக்கோட்டை மாவட்டம் தாங்க தமிழ்நாட்டில் அதிக ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெறும் மாவட்டமாக இருக்குது.
அதே வீரர் பிடிச்சிட்டாரு, உள்ள போயிட்டாரு. உள்ள போனாலும் அந்த வீரர் விடுற மாதிரி இல்ல. ரெண்டு மூணு சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விட்டு பாப்பா வா.
திருச்சி மாவட்டம் மேலமாத்தூர்ண்ணே. நாங்க ஒரு அஞ்சாறு வருஷம் மாடு வைக்கிறோம். இன்ன வரையும் எங்க மாடு எங்கேயும் புடியானது கிடையாது. எல்லா ஊர்லயும் கேரண்டியா மாடு வரும். புடிச்ச பாருங்கன்னு சொல்லி வைப்போம். ஏவிஎம் செவலை மேலமாத்தூர் செவலை பணம் கட்டி தான் எல்லா ஊர்லயும் வைப்போம்.
பணம் கட்டி தான் ஒத்துட்டு இருக்கா இது வரைக்கும்.
மாடு கேரண்டியா வரும். இன்னைக்கு கூட அவுத்தோம், மாடு ஜெயிச்சிச்சு. ஆனா பிரேஸ் ஒண்ணும் நீ கொடுக்கல. சரி, ஏதோ அவுக்கணுங்காண்டி மாடு கொண்டு வந்தோம்னே. இந்த மாடு அந்த மாதிரி நல்லா நேம் பட்ட மாடு. இது சூப்பரா வரும். புடிச்சா தூக்கி கழட்டி தூக்கி போட்டு ஓடி இருந்த மாடு. கொக்கி மாட்டு பேர் கொக்கி.
இது திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்டம் மேலமாத்தூர் கொக்கி.
புடிச்சா தூக்கி போடும்.
இதுவும் மாடு நல்லா கட்டை நின்று பாஞ்சு வரும். ரெண்டு சைடுமே கட்டை நல்லா அலப்பிட்டு வரும் மாடு. யாராவது கட்டினாங்கன்னா மேல வச்சுக்காங்க, உடனே மாடு தூக்கி எறிஞ்சிரும்.
நீ பேசல பத்தியா?
இன்னைக்கு கூட மூணு பேர்த்த தூக்கி எறிஞ்சிச்சு.
இங்கே வாடிவாசலை சுற்றி பார்த்தீங்கன்னா மக்கள் எல்லாரும் போட்டியை கண்டு ரசிக்க பல்வேறு பாதுகாப்போட ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய பிரம்மாண்ட கூட்டத்தை இங்கே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த ஜல்லிக்கட்டில் வெற்றி பெற்ற மாடுகளுக்கும் அந்த மாடுபிடி வீரர்களுக்கும் பல்வேறு விதமான பரிசுகளை ஒன்று ஒன்றா கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஒருத்தவங்க சந்தோஷமாக இருக்கும்போது அவங்கக்கிட்ட இருக்க எனர்ஜி பயங்கரமாக இருக்கும். ஆனால் இங்கே ஒவ்வொரு காலையும் துள்ளி குதிச்சு வரும்போது அந்த எனர்ஜியை பாருங்கள், நமக்கே சூப்பர் எனர்ஜி வரும்.
எல்லா மாட்டுக்கும் பரிசு கொடுத்து ரெடியா இருக்கு. சூப்பர். ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடி. ஆஹா, விட்டுரு விட்டுரு. Super super. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளருக்கு பெரிய மாடுப்பா, சூப்பரான ஜம்ப், அழகா போகுது மாடு. எவ்வளவு கம்பீரமா போகுது பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு உரிமையாளர் பரிசு வாங்கிக்கோங்க. பரிசு கொடுக்க மாட்டோம், மாட்டு பேருன்னு சொல்ல மாட்டோம், பரிசு சொல்ல மாட்டோம். சூப்பர், நல்ல புடி. விட்டுறாப்பா, விட்டுறாத. அருமை அருமை, சூப்பர். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடுபிடி வீரருக்கு ஒன்றிய கழக செயலாளர் பரம். சூப்பரான ஜம்புப்பா, ஜம்போடு சேர்த்து பிடிச்சார். சூப்பர், அருமையான மாடு. மாட்டின் உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். சூப்பர், விடு. அருமையான பிடி, விட்டுறாங்க. இல்ல பண்ண தாண்டல மாடு. ஐஸ்வர்யா திருநங்கை வளர்த்த மாடு. மாட்டின் பெயர் புல்லட். சூப்பர்மா, சூப்பர். உண்டாக கைதுட்டு ஒரு ஆள் பிடி, விட்டுரு. மாடு வெற்றி பெற்றது. விட்டுரு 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 விட்டுரு. நான் தான் சொல்லியிருக்கேன்ல, விட்டுரு மாடு விட்டுரு. கொம்ப பிடிக்காத. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு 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 மாட்டு. அந்த பையன் ஓடுங்க, அந்த பையன் இல்லையா? விட்டுரு மாடு. அஞ்சு வாங்கிக்கோங்க, அஞ்சு ஏழு வாங்கிக்கோங்க. மாடு வீரர்களுக்கு மட்டும்தான் பரிசு. சிறப்பான மாடு வந்த திருநங்கைக்கு தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் ரொக்க பரிசு வழங்குகிறார். தம்பி மாட்டை எடுப்பா. மாடு வெற்றி பெற்றது. நீ திரும்ப அந்த மாட்டை பிடிச்சிட்டு என்ன டிஸ்குவாலிஃபை, வெளில அனுப்பிச்சிருவோம். விட்டு மாட்டை விடு, மாட்டை.
இதில் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து ஒரு காளை வாடிவாசல்லேருந்து அவுத்து விட்டதும் போதுங்க, சும்மா துள்ளி குதித்து வெற்றி வாகை சூடி சூப்பராக வந்து கில்லி மாதிரி நின்றுச்சு. வாங்க அந்த காளையோட உரிமையாளர்கிட்ட பேசலாம்.
குருவித்துறை கம்பம் எம்கேஎம் சந்தோஷ் மாடு. கம்பத்துலேருந்து வரோம் நாங்கள். நம்மகிட்ட ஒரு பத்து மாடு கிடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் முதல் வெடிக்கு இங்கே வந்தால் நல்லா தான் வந்துச்சு. மாடு நல்லா வந்துச்சு. எப்பயும் போல் போன வருஷம் இந்த வருஷம் நல்லா சிறப்பாக வந்துச்சு. இன்னும் பத்து மாடு கிடக்கு நம்மகிட்ட. எல்லா வெடியிலையும் அவுக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கேன். அதிகமாக நம்ம வந்து இங்கிட்டு புதுக்கோட்டை மாவட்டம் தான் அதிகமாக அவுப்போம். இந்த வருஷம் எல்லா மாவட்டத்திலும் போய் மாடு அவுக்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். பரிசு தான் இந்த வருஷம் அங்கே அந்த அளவுக்கு நாங்கள் எதிர்பார்க்க பரிசு எதிர்பார்க்க மாட்டோம். இருந்தாலும் பரிசு அந்த அளவுக்கு கிடையாது. தள்ளுவாடி போட்டாங்க. மாடு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நம்ம மட்டும் இல்லை, நிறையா மாடு ரிட்டர்ன் கொண்டு போயிட்டுருக்கோம். நம்மளோட வந்த மாடு இன்னொரு மாடு அன்னைக்கு கதிர்வேலான மாடு இருந்துச்சு, கதிரேசன் மாடு. அது நல்லா விளையாட்டு மாடு. அதை நாங்கள் திருப்பி ரிட்டர்ன் கொண்டு போகிற மாதிரியே இருக்குது. இந்த வருஷம் கொஞ்சம் ஏமாந்துட்டோம். தள்ளுவாடினால கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு.
இன்றைக்கி நம்ம விழாக்கில் தச்சங்குறிச்சி ஜல்லிக்கட்டை பற்றி பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் எஸ் த்ரீ விழாக்கில் சந்திப்போம். நான் உங்கள் ஆனந்த். அனைவருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Signing off, tata, bye bye.